Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம வேதத்துல பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய ஆசீர்வாதத்தின் தொடக்கம் என்று பார்த்தால் அவனது வழிகள். சங்கீதம் 128:1 பார்க்கும்போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் அப்படின்னு பார்க்கலாம். அவர் வழிகளில் அப்படி பார்க்கும்போது ஆண்டவருக்கு பிரியமான வழிகளும் உண்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளும் உண்டு. அப்படி இருக்கும்போது நாம தேர்வு செய்ய வேண்டியது ஆண்டவருக்கு பிரியமான வழிகள். இந்த டாப்பிக்கை கேட்ட உடனே இதுதானா, நமக்கு தெரிஞ்சது தானே அப்படி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சில ஆழமான சத்தியங்களை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போறேன். நீங்க நினைக்கலாம், நான் கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில தான் நடக்கிறேன் அப்படின்னு. பிரியமானவர்களே, ஆபிரகாம் லோத்தை பாருங்க. ஆபிரகாம் லோத்துக்கிட்ட சொல்றாரு, நீ எந்த திசையில வேணும்னாலும் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது லோத்து தப்பு எதுவும் பண்ணல. அவர் பார்வைக்கு பசுமையான இடத்தை பார்த்து தேர்ந்தெடுக்கிறாரு, அவ்வளவுதான். ஆனால் ஏன் அந்த இடம் பிறகு அழிக்கப்பட்டு அந்த இடத்துலேருந்து லோத்து ஓடி போக வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது? அதாவது நாம சரின்னு நினைக்கலாம், அந்த டைம் அது ப்ளஸ்ஸாக இருக்கலாம், ஆனால் பிறகு பார்க்கும்போது அது நமக்கு ஆசீர்வாதத்தை தராது. அது மட்டுமல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு வழி ஒரு வாழ்க்கை வச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கை சூழ்நிலைகளின்படி ஒரு வழி ஒரு சித்தம் வச்சிருப்பாங்க. எனவே இன்னும் ஒரு தேவ பிள்ளை எடுக்கிற முடிவை உங்க வாழ்க்கையில முடிவுன்னு நீங்க கொண்டு வரவும் கூடாது. எனவே ஆண்டவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஒரு முடிவை நீங்க எடுக்கும்போது பின்னிலைமை ரொம்ப ஆசீர்வாதமா உங்களுக்கு காணப்படும். அதாவது கண்களின் இச்சை, இருதயத்தின் எண்ணங்கள், உலக ஆசைகளுக்கு இடம் கொடுத்தா பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், பின்னிலைமை ஆசீர்வாதத்தை தராது. நீங்க வெளி உலகத்தை பார்த்து அதன் மாற்றங்கள், அதன் அழகு இவைகளை பார்த்து முடிவெடுக்காதீங்க. ஏன்னா அவை ஆண்டவர் பார்வையில அழகானது கிடையாதுங்க. ஆண்டவர் பார்வைக்கு அழகானது எது தெரியுமா? அவங்களுக்கு பயந்து அவர் உங்க வாழ்க்கைக்கு வைத்த சித்தத்தின்படி அவர் வழிகளில் நீங்க நடக்கிறது தான். சரியா? ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.